அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பணம் தங்குறது. எவ்வளவு சம்பாதிக்கிறோம், நான் என் புருஷன் வந்து கோடி கோடியா சம்பாதிக்கிறா, அப்படி லட்ச லட்சமா சம்பாதிக்கிறாங்க, ஆனா வீட்டுல பணம் தங்கல. இது கேள்வி நிறைய படுறோம். இங்க வரவங்க அப்படிதான் சொல்றாங்க, நல்லா இருக்க மேடம், ஆனா பணம் மட்டும் தங்க மாட்டேங்குது. அப்ப வீட்டுல பணம் தங்கலைன்னா அங்க மகாலட்சுமி அம்சம் குறைவு. இவ்வளவுதான் விஷயம். ஒரு பணம் எங்க சேருகிறதோ அங்க கண்டிப்பா மகாலட்சுமி. மகாலட்சுமி ஒரு இடத்துல வாசம் செய்தால், நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு தெய்வம் வாசம் செய்துன்னு தானே சொல்லுவாங்க. அப்ப வாசம் இல்லை என்றால் அங்க தெய்வம் இல்லை. அதுக்காக தான் பூஜை புனஸ்காரம்னு கொண்டு வந்தாங்க, வாசனை திரவியங்கள் கொண்டு வந்தாங்க. வாசனை திரவியங்கள் அதற்காக தான் கொண்டு வந்தாங்க. அப்போ மகாலட்சுமி வாசம் செய்யவில்லை என்றால் அந்த வீட்டில் வாசங்கள் இல்லை. அப்ப என்ன பண்ணணும்? நம்மளோட வீட்டுல விளக்கு எரியுது இல்லைங்களா, இந்த விளக்கு எரியுதுல கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை தூவி விளக்கு போட்டு பாருங்க, உங்களுக்கு நல்ல விசேஷம். நெக்ஸ்ட், இழுப்பெண்ணெய் என்பது இழுப்பு எண்ணெய். அந்த எண்ணெய் வந்து ஐஸ்வர்யம் நிறைந்த எண்ணெய், அதுக்கு ஈடு இணை இல்லையா. நம்ம என்னென்னமோ சொல்றாங்க, ஆனா இழுப்பு எண்ணெய் என்பது ஒரு மனிதனை நிலைநிறுத்தி வாழக்கூடிய எண்ணெய். அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு விசேஷமான ஐஸ்வர்ய எண்ணெய். அந்த எண்ணெய நீங்க விளக்கு கூட கொஞ்சம் போட்டு பச்சை கற்பூரம் போட்டு வாழைத்தண்டு திரி. வாழைத்தண்டு திரி எதுக்கு அப்படின்னா வீட்டுல கஷ்டமே இருந்துச்சுன்னா அது, இல்லை என்றால் தாமரை தண்டு திரி போட்டா போதும். தாமரை தண்டு திரி எடுத்து நார்மல் பஞ்சுல சுருட்டி நீங்க விளக்கு போட்டு வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு பணம் தங்கும். அதற்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பாத்தீங்கன்னா 8808, 8808, அதற்கு கீழே 48, 8 8 8 8. உங்களுக்கு புரிஞ்சுதா? மேல 8808, கீழே 8888. 8 என்பது அதிர்ஷ்டம். 8 என்பது மிக மிக அதிர்ஷ்டமான ஒரு இடம், மறைமுகமான ஒரு இடம், கர்ப்பப்பையினுடைய உள் உறை. அப்ப என்ன? கர்ப்ப கிரகம். கர்ப்ப கிரகம். அப்ப கர்ப்ப கிரகத்துக்குள்ள யாராவது போக முடியுமா? அங்க பொன் பொருள் ஆடை ஆபரணம் அனைத்தும் அங்க உண்டு. அப்ப உங்களுக்கு பணம் தங்கணும்னா ஒரு பொக்கிஷமான ஒரு அறைக்குள்ள போகணும். அதுக்குதான் இந்த எண்கள். இதே நீங்க ஒரு கிரீன் கலர் பேனாவால எழுதிக்கோங்க, உங்க கையிலே எழுதிக்கோங்க, நீங்க நோட்டுலயும் 45 முறை எழுதிக்கோங்க. கண்டிப்பா பணம் தங்கும். கண்டிப்பா வாசம், பச்சை கற்பூரம் மிகுந்த வாசனையுடைய ஒரு பொருள்.
உங்க வீட்டுல எப்பவுமே ஒரு தீர்த்தம் இருக்கணும். இது பொதுவான கருத்து. ஒரு சொம்பு தண்ணியில பச்சை கற்பூரம், பன்னீர், துளசி, ஜாதி பத்திரி, ஜாதி பத்திரிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம், போட்டு நீங்க ஒரு கலவை தீர்த்தம் தயார் பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில தெளிச்சு விட்டுட்டு வாங்க. தெய்வ கடாட்சம் கண்டிப்பா உண்டு.
இது வந்து பணவரவிற்கு உண்டான தாந்திரிக பரிகாரங்கள்.
பணம் அங்க சின்ன டிப்ஸ் தான் அது. பணம் வர்றதுக்கு, பணம் வர நம்ம ஃபர்ஸ்ட் என்ன வந்து பண வரவு, இது பணம் அதே தான், அதே கான்செப்ட்ல
நான் சேர்த்து போட்டுட்டேன்.
பணம் வர வரவு, பணம் வர அப்படின்னா பணம் வந்து நம்மளுக்கு ரொட்டேஷன், நம்மளுக்கு ரொட்டேஷனா ஒரு பணம் வரணும் அப்படின்னா 5 2 0 5 2 0 இவ்வளவுதான் பண வரவு நம்மளுக்கு டெய்லி ரொட்டேஷன் கிடைக்கும். அதையும் சிகப்பு பேனாவால எழுதிக்கோங்க. ஓகேவா? இது வந்து பண வரவுக்கு உண்டான அமைப்பு.